கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19வது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் புதிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறேன். இந்த வருடத்தை நாம் முடிக்க போகிறோம். இந்த வருடத்தின் கடைசி நாளில் நாம் நிற்கிறோம். இந்த வருடத்தின் கடைசி நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன். புதிய காரியத்தை உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல நான் செய்ய போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வருடம் முழுவதும் நீங்க எதிர்பார்த்தீங்க, இந்த அற்புதம் நடந்தா நலமாயிருக்குமே, இந்த காரியத்துல கர்த்தர் தலையிட்டு ஒரு நியாயத்தையும் நீதியையும் செய்தால் நலமாயிருக்குமே, இந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினா நல்லா இருக்குமே அப்படின்னு பல காரியங்களை குறித்து நீங்க யோசித்தது சிந்தித்தது உண்டு. இது எல்லாவற்றையும் கர்த்தர் அறிவார். அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கலங்காதுங்க, பயப்படாதுங்க, நான் வரப்போகிற புதிய ஆண்டுல புதிய காரியத்தை செய்வேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். இப்பொழுதே அது தோன்றும். ஒருவேளை கேட்கலாம், இந்த வருஷம்லாம் நாங்கள் எதிர்பார்த்தோம், முடியலையே, புதிய ஆண்டுல இது நடக்குமா, இந்த காரியங்கள் சாத்தியமாகுமா, எல்லாரும் முடியாதுங்கிறாங்க, டாக்டருங்க சொல்றாங்க இனி நடக்காதுன்னு சொல்றாங்க, நடக்குமா அப்படின்னு ஒருவேளை நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அதனால்தான் ஆண்டவர் சொல்றார், நான் வனாந்தரத்துல வழியையும் அவாந்தர வெளியில ஆறுகளையும் உண்டாக்கினேன். வனாந்தரத்துல இஸ்ரவேல் மக்களை நடத்தி செல்லும் போது தண்ணீர் இல்லாத சூழ்நிலை, அவர்களுக்கு வனாந்தரத்துல தண்ணீரை கொடுத்தார். சாப்பாடு இல்லாத சூழ்நிலை மன்னாவை கொடுத்தார். இப்படி இஸ்ரவேல் மக்களை நான் அற்புதமா நடத்தி வந்தேன்.
அதே போல உங்க வாழ்க்கையிலே நான் செய்வேன்னு கர்த்தர் சொல்றார். வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தரத்திலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். நான் வல்லமை உள்ள தேவன், என்னால முடியாத காரியம் எதுவும் இல்லைன்னு கர்த்தர் சொல்றார். அதனால நீங்க சோர்ந்து போகாதுங்க, கலங்காதுங்க, பயப்படாதுங்க. ஐயோ இந்த வருடம் முழுவதும் நான் ஜெபம் பண்ணனே நடக்கலையே அப்படின்னு நீங்க யோசிக்காதுங்க. இந்த வரப்போகிற புதிய ஆண்டில புதிய காரியத்தை செய்வேன் அப்படின்னு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அதற்கு நாம செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் அப்படின்னு கர்த்தர் நமக்கு சொல்றார். நாம செய்ய வேண்டிய காரியம், இந்த 2024 நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, இதை குறித்தே நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த வருடத்துல பல நஷ்டங்களையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் நீங்க சகித்திருக்கலாம். இதெல்லாம் நீங்க மறந்துருங்க அப்படின்னு கர்த்தர் சொல்றார். வரப்போகிற புதிய ஆண்டுக்குள்ள நீங்க பிரவேசிக்க போறீங்க. அதனால முந்தினவைகளெல்லாம் நீங்க மறந்துருங்க, பூர்வமானவைகளெல்லாம் நீங்க சிந்திக்காதுங்க, பழைய வாழ்க்கையை குறித்து நீங்க சிந்திக்காதுங்க. இதெல்லாம் மறந்துட்டு 2025 கர்த்தர் எனக்காக என்ன வைத்திருக்கிறார், 2025 கர்த்தர் எனக்காக என்ன செய்ய போகிறார் என்று நீங்க அவருடைய ஆசீர்வாதத்திற்காக, அவருடைய கரத்திலிருந்து வருகிற நன்மைக்காக காத்திருக்கணும். அதை தான் ஆண்டவர் சொல்றார். முந்தினவைகளை நீங்க நினைக்காதுங்க, பூர்வமானவைகளை சிந்திக்காதுங்க. நான் உங்களுக்கு வரப்போகிற புதிய ஆண்டுல புதிய காரியத்தை செய்ய போகிறேன், ஒரு புதிய காரியத்தை நான் செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நம்ம ஆண்டவரால முடியாத காரியம் என்பது எதுவுமே கிடையாது. வனாந்திரத்துல வழியை உண்டாக்குவார், ஆறுகளை உண்டாக்குவார், மன்னாவை கொடுப்பார், பகலில அவர்களுக்கு மேகஸ்தம்பத்தை கொடுப்பார், இரவில வானத்திலிருந்து ஆண்டவர் ஒளியை கொடுப்பார். இப்படி அவரால் முடியாத காரியம் என்பது எதுவுமே கிடையாது. வனாந்தரத்துல ஜனங்களை அற்புதமாக நடத்தி வந்தார். அதே போல வரப்போகிற புதிய ஆண்டுல உங்களுக்கு நான் புதிய காரியத்தை செய்து நான் அற்புதமாக நடத்துவேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆகையினால சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதுங்க. நம்ம ஆண்டவர் ஒரு நாள் நம்மளை கைவிட மாட்டார். கைவிடப்பட்டது போல தெரியும். எல்லாத்தையும் இழந்து நிற்கிற பொழுது இனி என் வாழ்க்கை செழிக்குமா, என் வாழ்க்கை இனி கட்டப்படுமா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். கலங்காதுங்க, நம்ம ஆண்டவர் நம்மளை கைவிடவே மாட்டார்.
கைவிடப்பட்டது போல தெரியலாம், ஆனா அவர் கைவிட மாட்டார். நம்மளை தூக்கி நிறுத்துவார். புதிய புதிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்து, புதிய புதிய நன்மைகளை நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் தந்து நம்மளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவார். அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம உயர்ந்த ஸ்தானத்துல இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. நம்மளெல்லாம் ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் நம்மளை மேன்மைப்படுத்தணும், புதிய காரியத்தை நம்ம வாழ்க்கையில, குடும்பத்துல, ஊழியத்துல செய்யணும் அப்படின்னா நாம முந்தினவைகளை நினைக்க கூடாது, பூர்வமானவைகளை சிந்திக்க கூடாது. 2024ல நிறைய நிந்தை, அவமானம், பாடு இதெல்லாம் கடந்து வந்திருக்கலாம். இதெல்லாம் அப்படியே மறந்துடணும். அவங்க அப்படி பேசுனாங்களே, இவங்க இப்படி பேசுனாங்களே, இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, இவங்க அப்படி பண்ணிட்டாங்களே, அதெல்லாம் நம்ம நினைக்க கூடாதுன்னு கர்த்தர் சொல்றாரு. எதையுமே நினைக்காதுங்க. 2025 உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆகையினால புதிய புதிய காரியங்கள், புதிய புதிய நன்மைகள் உங்க வாழ்க்கையில, குடும்பத்துல உண்டாக போகிறது. காத்திருங்க. நிச்சயமாகவே தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காய் நன்றி. இந்த 2024 ஆரம்பித்தது முதல் முடிக்கிறது வரைக்கும் எங்களுக்கு கிருபை கொடுத்தீங்களே, அதற்காக நன்றி அப்பா. வரப்போகிற புதிய ஆண்டுல புதிய காரியத்தை செய்வேன்னு சொல்லியிருக்கிறீங்க, அதற்காக நன்றி அப்பா. பழைய காரியங்கள் எல்லாத்தையும் நாங்க மறந்துட்டோம். 2025க்குள்ள நாங்க பிரவேசிக்க போகிறோம். எங்களுக்கு புதிய காரியங்களை, புதிய நன்மைகளை, புதிய ஆசீர்வாதங்களை கொடுங்கப்பா. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் புதிய ஆசீர்வாதம், புதிய நன்மைகள் இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.